யாரும் போராடக்கூடாது என எதிர்க்கட்சிகளின் குரல்வளையை திமுக அரசு நசுக்குகிறது. தமிழக அரசு மினி அவசர நிலை கொண்டு வந்துள்ளது. திமுகவின் நிர்பந்தம் காரணமாக தான் கே. பாலகிருஷ்ணன் பதவி நீக்கம் செய்யப்பட்டுள்ளார். ஏன் தேசிய கீதம் 2 முறை பாடக்கூடாதா? ஆளுநர் கேட்பதை அரசு செய்தால் என்ன குறைந்துவிடப் போகிறது? தேசிய கீதம் 2 முறை பாடினால் ஒரு தவறும் இல்லை என்பது தேமுதிக நிலைப்பாடு. தேமுதிக பொதுச் செயலாளர் பிரேமலதா விஜயகாந்த் பேட்டி. பெண்களுக்கும் மாணவிகளுக்கும் தொடர்ந்து நடக்கும் பாலியல் வன்கொடுமையை கண்டித்தும் பெண்களுக்கு பாதுகாப்பை வலியுறுத்தியும் பொங்கல் பரிசு தொகுப்பில் 1000 ரூபாய் வழங்க வலியுறுத்தியும் தமிழகம் முழுவதும் தேமுதிக சார்பில் இன்று கண்டன ஆர்ப்பாட்டம் நடைபெற்ற நிலையில் சென்னை மாவட்ட ஆட்சியர் அலுவலகம் அருகே ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டவர்கள் கைது செய்யப்பட்டு பாரிஸில் உள்ள தனியார் மண்டபத்தில் தடுப்பு காவலில் வைக்கப்பட்டிருந்த நிர்வாகிகளை தேமுதிக பொதுச் செயலாளர் பிரேமலதா விஜயகாந்த் சந்தித்தார். கைது செய்யப்பட்டவர்களை சந்திக்க 20 நிமிட காத்திருப்புக்கு பிறகே அனுமதிக்கப்பட்டார். பின்னர் செய்தியாளர்களை சந்தித்த பிரேமலதா ஒரு வார காலமாக அனுமதி கேட்கப்பட்டது. ஆனால் போராட்டம் நடத்த காவல்துறை இறுதி வரை அனுமதி கொடுக்கவில்லை. இதனை வன்மையாக கண்டிக்கிறேன். விஜயகாந்த் நினைவு நாள் அன்று கூட அமைதி பேரணிக்கும் அனுமதி கொடுக்கவில்லை. மக்களுக்காக யாரும் பேசவே கூடாதா? தேமுதிக, அதிமுக, பாஜக, பாமக யார் போராட்டம் நடத்தினாலும் கைது செய்கிறார்கள். எதிர்க்கட்சிகளின் குரல் வளையை திமுக நசுக்குகிறது. திமுக எதிர்க்கட்சியாக இருந்தபோது யாரும் உங்களுக்கு அனுமதி மறுக்கவில்லை. நீங்கள் மட்டும் எதற்கு மறுப்பு ஏன்? தமிழக அரசு மினி அவசர நிலை கொண்டு வந்துள்ளது. இதனை வன்மையாக கண்டிக்கிறேன். எதிர்க்கட்சிகள் ஜனநாயக நாட்டில் கருத்து சொல்லதான் செய்வார்கள். அன்று 5000 ரூபாய் கொடுக்க வேண்டும் என்று சொன்னவர்கள் இன்று 1000 ரூபாய் கொடுக்க முடியாதது வெட்கக்கேடு இல்லையா? வரி வசூல் செய்யும் நிலையில் எங்கே செல்கிறது நிதி? பாண்டிச்சேரியில் 750 ரூபாய் கொடுக்கப்படும் பொழுது தமிழ்நாட்டில் ஏன் கொடுக்க முடியவில்லை? எங்களை அடக்குபவர்கள் பொங்கலுக்கு 1000 ரூபாய் பரிசு தொகை கொடுங்கள். மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சியின் மாநில செயலாளர் கே. பாலகிருஷ்ணன் திமுகவின் நிர்பந்தத்தின் அடிப்படையில்தான் பதவி நீக்கம் செய்யப்பட்டுள்ளார். ஏன் தேசிய கீதம் 2 முறை பாடக்கூடாதா? ஆளுநர் கேட்பதை அரசு செய்தால் என்ன குறைந்துவிடப் போகிறது? எங்குமே அடக்கி ஆள வேண்டும் என ஸ்டாலின் நினைக்கிறார். 2026 தேர்தலில் மக்கள் திரும்பி அடிப்பார்கள். பள்ளி முதல் பல்கலைக்கழகம் வரை மாணவர்களுக்கு பாதுகாப்பு இல்லை. தமிழகத்தில் இனி எங்கு பாலியல் வன்கொடுமை செய்யப்பட்டாலும் செய்தவர்களை தூக்கில் போட வேண்டும். சட்டப்பேரவை மரபை ஆளுநர் மதிக்கவில்லை என்று சொல்வது குறித்த கேள்விக்கு ஆளுநரிடம்தான் கேட்க வேண்டும். தேமுதிகவை பொறுத்தவரை 2 முறை தேசிய கீதம் பாடுவது தவறில்லை. 20 நிமிடம் என்னை காக்க வைத்த பிறகுதான் என் தொண்டர்களை பார்க்க அனுமதித்தார்கள். காவல்துறை வெறும் அம்புதான். அவர்களை நாங்கள் தவறாக சொல்லவில்லை. அம்பு எய்பவர்கள் யார் என்பது தான் இங்கு கேள்வி.
விஜயகாந்தை ரோல் மாடலாக எடுத்துக்கொண்ட காவல்துறையினர் தான் இந்தியா முழுவதும் உள்ளனர். அண்ணா பல்கலைக்கழகம் விவகாரம் தொடர்பாக எடுக்கப்பட்ட நடவடிக்கைகள் குறித்து வெள்ளை அறிக்கை வெளியிட வேண்டும். திமுக அரசு குற்றவாளிகளுக்கு துணை போகாமல் மக்களுக்கு துணையாக நிற்க வேண்டும்.
அவங்க காவல்துறை என்ன செய்ய முடியும்? இன்னைக்கு காவல்துறை உடை அணிந்த அத்தனை பேரும் கேப்டனின் உதாரணமாக கேப்டனை ரோல் மாடலாக எடுத்துக்கின்ற காவல்துறை தான் இன்னைக்கு இந்தியா முழுக்க இருக்காங்க. இது உண்மை. அப்போ அவங்க வந்து மனசாட்சி பிரகாரம் அவங்க கடமையை அவங்க செய்யறாங்க. காவல்துறையை நாங்க என்னைக்குமே தப்பா சொல்ல மாட்டோம். அவங்கள வந்து ஏவுகிறவங்க யார் என்பதுதான் இங்க கேள்வி. யார் அந்த சாருன்ற மாதிரி இன்னைக்கு காவல்துறைக்கு மறுப்பு சொன்னவர் யார் என்பதும் இன்னைக்கு விளக்கம் கொடுக்கணும். நிச்சயமா அந்த ஞானசேகரன் பின்னாடி யார் இருக்கிறாங்க, அவர் பின்னாடி எவ்வளோ பெரிய ஆளா இருந்தாலும் வெளியே வரணும். பொதுமக்களுக்கு அந்த விளக்கத்தை கொடுக்கணும், வெள்ளை அறிக்கை தரணும். இவ்வளோ பெரிய ஒரு கட்டு கட்டி இப்படி உட்கார வச்சுட்டா உண்மையா அந்த கட்டு பிரிச்சு பார்க்கணும் பொதுமக்கள் கிட்ட. உண்மையிலே அது கால் உடைஞ்சிருக்கா இல்ல வெறும் மாவு கட்டான்றதை மக்களுக்கு தெளிவுபடுத்தணும். சும்மா இந்த மாதிரி ஏமாத்துற வேலையெல்லாம் இங்க வந்து மக்கள் யாரும் ஏமாறுறதுக்கு தயாரா இல்ல. அதற்கு பின்னணியில யார் இருக்கிறார்கள் என்பதை இந்த அரசு குற்றவாளிகளுக்கு துணை போகாம மக்களுக்கு துணையா நில்லுங்க, கொடுத்த வாக்குறுதியை நிறைவேற்றுங்க. இந்த ஆட்சியர் என்னமோ உங்களுக்கு பட்டா போட்டு கொடுத்தது இல்ல, ஜஸ்ட் இன்னும் 1 இயர் பாருங்க என்ன நடக்குது. 2026க்கு பிறகு மக்களாட்சி மலரும், அன்னைக்கு இந்த திமுக இதை உணரும் என்பதை இந்த நேரத்தில் நான் சொல்றேன்.